Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான ponda தான் செய்ய போகிறேன். பலாப்பழத்தை வச்சு தான் இந்த ponda செய்ய போகிறேன். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பலாப்பழம் கிடைக்கும்போது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் இந்த ponda செய்கிறதுக்கு பத்து பலாச்சோளை எடுத்திருக்கேன். அதில் உள்ள கொட்டையை நீக்கிட்டு எடுத்துக்கலாம். இதில் உள்ள எல்லாத்தையும் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது ஒன்றரை கப் அளவுக்கு இருக்குது பலாச்சோளை. அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட நம்ம போண்டாவோட இனிப்புக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்க்குறேன். இந்த பலாச்சோலையோட இனிப்பு ரொம்ப அதிகமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லாமல் நடுத்தரமாக இருக்குது. அதனால மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்க்குறேன். அதிகமாக இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். மூணு ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவுக்கு பதில் கோதுமை மாவுலேயும் செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த பழப்பழ விழுது கொஞ்சமாக உப்பு, ஒரு டீஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எந்த sweet செய்யும்போதும் கொஞ்சம் உப்பு சேர்த்து செஞ்சால் அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது இதை நல்லா கலந்துக்கலாம். நல்லா ஒன்று போல் பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். மாவும் நல்லா பதமாக இருக்குது. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. நம்ம அரைச்சி அந்த பலாப்பழ விழுதை வச்சு மாவை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லாவே கலந்து விட்டுட்டு இதில் ஒரு மூடி போட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதில் மூடி போட்டு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுட்டோன்னா நல்லா மாவு பதமாக வந்துடும். அப்படி இல்லை உடனே செய்யணும் அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூனுக்கு சோடாப்பு சேர்த்து உடனே செஞ்சுக்கலாம். நான் வந்து ஒரு மணி நேரம் கழித்து தான் செய்ய போகிறேன். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்து எண்ணெயில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பேனில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து சின்ன சின்னதாக உருண்டையாக இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கணும். இல்லைன்னா மேலே கலர் மாதிரி வந்துடும், உள்ள வேகாமல் இருந்துடும். இதை போட்ட உடனே திருப்பி விடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம கரண்டி வச்சு நல்லா பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா கலர் மாதிரி வெந்து வந்த பிறகு இதை நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்து எண்ணெயை வடிச்சிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பெரிய வடிகரண்டியில் நம்ம எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்து எண்ணெய் வடிஞ்சதும் எடுத்துக்க வேண்டியதாங்க. ரொம்பவே சூப்பரான பலாப்பழத்தில் ponda செஞ்சாச்சு. ஈவினிங் நேரத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.